Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஃபுல் டே vlog ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலி இன்றைக்கி சங்கராந்தி, காலையிலேருந்து சரியான வேலை. இப்போ வந்து சாமி பூஜை எல்லாம் முடிச்சுட்டு பகவத்கீதை படிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ பசங்க வந்து டியூஷனுக்கு போயிருக்காங்க, 9 மணிக்கு வருவாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி கேஸ் இல்லை, அதனால் எதுவும் சமைக்கலை. பசங்களுக்கு வந்து அவல், வாழைப்பழம், அதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை, பால் பவுடர், பால்லாம் போட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அது உடம்புக்கும் நல்லது. ப்ளஸ் வந்து கேஸ் இல்லைனால வேறு எதுவும் சமைக்கலை. மோஸ்ட்லி வந்து இது வந்து சாப்பிடுவாங்க பசங்க விரும்பி. ஏன்னா இதில் இது சாப்பிட்றதுனால வயிறு நமக்கு வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஹெவி ஃபுட்டு, ஆயில் ஃபுட்லாம் சாப்பிட்டா அப்போ வந்து நடுவில் நடுவில் இது மாதிரி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து இதை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பசங்க வந்தவொடனே சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி விரதம்ன்றதுனால நானுமே அதே அவல், அதுக்கப்புறம் பால் பவுடர், சர்க்கரை, இது பிஸ்கெட்டு அதெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து அதை கொஞ்சம் மாற்றி ரெடி பண்ணி சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து இன்றைக்கி அடுப்பில் தான் சமைக்கணும். ஆக்சுவலி விறகு வந்து ஃபுல்லாக ஈரமாக இருக்குது, மழை வந்ததுனால வெளியில் இருந்தது. இந்த பக்கம் வீடு வந்து குடிசை வந்து இருக்குது சமைக்க. அதில் வந்து என்னென்னா குரங்கெல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அதில் ஓட்டை போட்டுட்டாங்க அவங்க நகத்தில், அந்த கவர் மேலே. அதனால் தண்ணி வந்து ஃபுல்லாகி அந்த ரூம் ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் அப்படியே டேமேஜ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அங்கே வந்து சமைக்க முடியாது, ஃபுல்லாக சேர் மாதிரி இருக்குது. சின்ன அடுப்பு ஒன்று இருக்குது, நம்ம தூக்கி வச்சு சமைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அதை வந்து தூக்கி கொண்டு வந்து இங்கே மேலே வந்து இங்கே வச்சு சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ விறகு மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி சமைச்சிக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் தான் கேஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. வருமா இல்லையான்னு தெரியலை. அதுவும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டம். அதனால் ஒரேடியாக மத்தியானம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாதம் செஞ்சுட்டா ஈவினிங் கேஸ் வரலைனாலும் கஞ்சி சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா நாளைக்கு ரெடி பண்ணோம். நல்லா வானம் மூட்டமாக இருக்குங்களா பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட விறகு வந்து அங்கே இருக்குது, ஆனால் ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. மழை வந்து எல்லா இடமும் ஈரமாக இருக்குது. கொஞ்சம் தான் விறகு இருக்குது, அதை வச்சு சமைச்சிக்கலாம், பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பசங்க வருவாங்க, அதனால் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன் சாப்பிட்றதுக்கு.
பெரிய பையன் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி முளைக்கட்ட பயிரெலாம் கொடுத்தா சாப்பிட்ருவான் விரும்பி. அந்த பயிர் வந்து கொஞ்சமாக தண்ணியில் ஊற போட்டு அதை இந்த மாதிரி முளை கட்டி வச்சுருக்கேன். இது வந்து காலையில் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்னவன் வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டான், ஆனால் பெரியவன் சாப்பிடுவான். அவனுக்கு வந்து ஒரு தட்டில் போட்டு கொடுத்துட்டேன், அவன் இதையே சாப்பிட்டுட்டான். பெரியவனுக்கு இது கொடுத்துட்டு சின்னவனும் நானும் வந்து அவல் சாப்பிட்டோம். சில அவலில் வந்து ஒடிஷாவோட ரொம்பவே ஒரு ஃபேமஸ் பிரேக்ஃபாஸ்ட் காலையில் வில்லேஜில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுடா சொக்கட்டா தாங்க. சுடா சொக்கட்டான்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சின்ன பசங்களுக்கு ஒடிஷாவில் ஸ்கூலுக்கு போகிறவங்க காலையில் வந்து அவங்களால சமைக்க முடியலன்ற பட்சத்துலேயும் சரி, வயிறு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கும் சரி, மோஸ்ட்லி வந்து இந்த ஃபுட்டு தான் சமைப்பாங்க, சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இப்போ பசங்க குளிச்சுட்டு வந்த உடனே கோயிலாண்ட போயிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வர சொன்னேன். அதாவது சாமி பால் அபிஷேகம் பண்ணியிருப்பாங்க சிவபெருமானுக்கு. அங்கேருந்து கொஞ்சமாக பால் வாங்கிட்டு வந்தால் காலையில் விரதன்றதுனால குளிச்சுட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டில் வந்து சாப்பிடுவேன். அதனால் பையனை அனுப்பி வாங்கிட்டு வர சொன்னேன். பையனை போய் வாங்கிட்டு வந்துட்டான். குளிச்சுட்டு வந்த உடனே கோயிலாண்ட வந்து சரியான ஜனமாக இருந்தது. பையன் வந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டான். பால் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ண பால் இதை வந்து கொஞ்சமாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கும் வந்து குடிக்க சொன்னேன். 2 பேரும் குடித்தாங்க. குளிச்சுட்டு வந்த அப்புறமா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக குடிக்க சொன்னோடனே இவர் வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம் அண்ணாவுக்கு கொஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து 2 பேரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வில்வம் இலை வந்து அதில் போட்டு கொடுத்துருப்பாங்க அப்பா. அதையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. உள்ளே வந்து பார்த்தா பெரியவன் வந்து குளிச்சுட்டு வந்து ஆல்ரெடி ரெடி ஆகிட்டான். சின்னவனும் வந்து ஆல்ரெடி ரெடியாக தான் இருக்கான். ஜஸ்ட் வந்து பேக் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். 2 பேரும் வந்த உடனே 2 பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அனுப்புகிறேன். என்னென்னா ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோஸில் சூடா சக்கோட்டான்னா என்னென்னு, அது என்னென்னு சொல்லி இப்போ காமிக்கிறேன். வெறும் அவலுங்க, அதில் வாழைப்பழம் ப்ளஸ் வந்து அது கூட கொஞ்சம் பிஸ்கெட்டு, பால் பவுடர் இதெல்லாம் போட்டு செய்கிறது தான். அதை எப்படி ரெடி பண்ணுவாங்கன்னு இப்போ நான் சாப்பிடும் போது காமிக்கிறேன். பிரசாதமும் 2 பேரும் வந்து பத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒடியாவில் சொல்லுவாங்க. அதாவது அபிஷேகம் பண்ண பாலை வந்து ஒடிசாவில் பத்துக்கோன்னு சொல்லுவாங்க. 2 பேரும் குடிச்சிட்டு வில்வ இலை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ நான் வந்து அதை எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லி இங்கே ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அவல், ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் பால் பவுடர், இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை, கொஞ்சமாக பிஸ்கெட்டு, நம்ம இந்த மாதிரி பட்டர் பிஸ்கெட் மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். அதில் வந்து கொஞ்சம் வாழைப்பழம் போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு கொடுக்கலாம். ஆக்சுவலி வந்து வீட்டில் நேற்று வாங்கின பால் மீதியாக இருந்தது அப்படின்றதுனால நான் இதில் வந்து பால் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். இதுதான் ஒடிசாவோட ஒரு மோஸ்ட்டு ஃபேமஸ், அதுவும் இல்லாமல் எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய காலையில் செய்கிற ஒரு பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லலாங்க. சமைக்காமலே சாப்பிட்றது இதுதான். இதை மிக்ஸ் பண்ண அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். மிக்ஸ் பண்ண உடனே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடணுங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெயிட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சுத்தமாக நல்லா இருக்காது. இதை பொறுத்த வரைக்கும் உடனே மிக்ஸ் பண்ணணும், உடனே சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மெல்லிஸ் அவல் அப்படின்னா கொஞ்சம் கனமான அவல்னால் நீங்கள் 1 நிமிஷம் 2 நிமிஷம் வெயிட் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் ஃபுல்லாக பேப்பர் மாதிரி இருக்க அவல்னால் மிக்ஸ் பண்ண உடனே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து ஆப்பிள், மாதுளம்பழம் இதெல்லாம் போட்டு கூட சாப்பிடுவாங்க. சரி, அடுப்பு வந்து ஆல்ரெடி கொண்டு வந்து மேலே வச்சாச்சு. இப்போ அடுப்பில் வந்து சமைக்க வேண்டியதான். அடுப்பு வந்து ஃபஸ்ட்டு பற்ற வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ரூம் ஃபுல்லாகவே ஈரமாக இருக்குது. அதனால் அந்த மேலே வந்து ஃபுல்லாக குரங்கு ஜம்ப் பண்ணதுனால ஃபுல்லாகவே வந்து ஓட்டை பண்ணிட்டாங்க. இங்கே வந்து பப்பாளி காய் சாப்பிடுவாங்க. அப்படியே வந்து வீட்டு மேலே உட்காந்து ஜம்ப் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் விறகு அங்கே கொஞ்சமாக இருந்தது, அதெல்லாம் மடித்து எடுத்துகிட்டு வந்து உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு சமைக்க ஆரம்பிக்கிறேன்.
ஒடிஷாவுக்கு வந்த அப்புறமா விறகடுப்பில் நல்லாவே சமைக்க கற்றுக்கிட்டேங்க. ஆனாலும் என்னென்னா கொஞ்சம் விறகு வந்து கரெக்டாக இருக்கணும், நல்லா காஞ்ச விறகாக இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஓலை இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈரமாக இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து அந்தளவுக்கு ஈஸியாக வந்து சமைக்க முடியாது. ஏன்னா அடுப்பு பற்ற வச்ச பற்ற வச்ச ஃபுல்லாக வந்து ஈரமாக இருந்ததுன்னா அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ ரொம்ப நேரம் ஆச்சு. ரொம்ப நேரம் ஆகிட்டு அடுப்பு பற்ற வச்ச அப்புறமா தான் வந்து லைவ் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். அப்புறமா என் சின்ன பையன் வந்து நடுவில் நடுவில் வந்து அவர் சேர்த்து வச்சுருக்க காசெல்லாம் எண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தார். இவரோட ஒரு ஃபேவரட் ஹாபின்னா இதுதான். உட்காந்து எப்போ பார்த்தாலும் அவர் வச்சுருக்க காசெல்லாம் எண்ணி எண்ணி பார்ப்பார், கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி அவரே காலி பண்ணுவார், அவரே வந்து சேர்த்து வைப்பார். இப்படி தான் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த காசு எல்லாத்தையும் பர்ஸில் போட்டு ஓரமாக வச்சுட்டு மறுபடியும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். நான் வந்து மத்தியானம் சமைச்சிட்டு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நானும் சாப்பிட்டேன். சாதம் டால்மா செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை சட்னி. பசங்களுக்கு வந்து டால்மா கொடுத்தா வேண்டவே வேண்டான்னு சொல்லி என் பசங்க வந்து வேர்க்கடலை சட்னியில் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சரி ஓகே அதையே சாப்பிடுங்கன்னு சொல்லி டால்மாவை அப்படியே வச்சுட்டு வெறும் சட்னியை மட்டும் கொடுத்து ரெண்டு பேரையும் சாப்பிட சொன்னேன்.
ரெண்டு பேருக்கும்.
பேருக்கும் ஊட்டி விட்டுட்டேன். ரெண்டு பேரும் ஊட்டி விட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆல்ரெடி ஸ்கூல் வந்து மத்தியானம் லீவு, ஒரு மீட்டிங் இருக்கனால தினமும் லீவ் விட்டுட்ருக்காங்க மத்தியான டைமில். அதுக்கப்புறமா பசங்க வந்து ஈவினிங் வீட்டிலே தான் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடிச்சுட்டு எப்பவும் போல் ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தண்ணி கொண்டு வந்து வைக்கிறது, சாமிக்கு பூஜை பண்ணுறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாமனார் வந்து கோயிலேருந்து இப்போ சாயங்காலம் பூஜை பண்ணிவிட்டு பிரசாதம் கொண்டு வந்தாங்க. பசங்க வந்து இருட்டில் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து கூப்பிட்டு விட்டேன், வந்துட்டாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து படித்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க பசங்க. அதுக்கப்புறமா தூங்கிட்டோம். நைட்டுக்கு வந்து மதியம் சாதமே அப்படியே இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல் டே vlog. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.